ஜூலை இருபத்தி மூன்று தமிழின மக்களின் கருப்பு படிந்த தேசப்படமாய் நாங்கள் ஆக்கப்பட்ட நாள். ஜூலை இருபத்தி மூன்று தமிழின வரலாற்றிலே மிகப்பெரிய வன்கொடுமையை தமிழினம் சந்தித்த நாள். அதே நேரத்தில் தமிழ் தேசம் பரிபூர்ணமாக தென் தேசத்தவரால் அங்கரி அங்கீகரிக்கப்பட்ட நாளாக நான் அடிக்கடி நினைப்பதுண்டு. எண்பத்தி மூன்று ஆடிக்கலவரத்தன்று தென்பகுதியில் இருக்கிற அனைத்து தமிழர்களும் சிங்கள காடியர்களால் அடித்து நொறுக்கப்பட்டு சொத்துக்கள் அவ்வளவும் சூறையாடப்பட்டு எத்தனையோ பெண்கள் வன்முறை பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு எத்தனையோ பேர் இளைஞர்கள் எரியூட்டப்பட்டு அரைவாசி எரிந்த நிலையில கூட மிக மோசமான ஒரு வன்முறை நிகழ்ந்த நாள். அது மட்டுமல்ல, எண்பத்தி மூன்றாம் ஆண்டு திருநெல்வேலியிலே ஒரு போராட்டத்திலே பதிமூன்று இராணுவத்தினர்கள் கொல்லப்பட்டதற்காக அதன் இரண்டு மடங்கிற்கு மேற்பட்ட தமிழ் மக்களை அந்த திருநெல்வேலி பகுதியே மிக ஒரு வன்முறையாக்கப்பட்டு சூறையாடப்பட்ட அந்த நாள் எங்கட வாழ்க்கையில மறக்க முடியாத நாள். தமிழ் தேசமெங்குமே உண்மையிலேயே கண்ணீர் வடித்த நாள். அன்றைய நாளிலே தமிழர்களின் மிகப்பெரிய சொத்துக்கள் எல்லாம் தென் தேசத்திலே அழிக்கப்பட்ட நாள். அந்த நாளிலே உண்மையிலே தமிழர்கள் இருக்கும் வீடுகள் தேடி அனைத்து பேரினவாத குழுக்களும் காடை குழுக்களும் கட்டவிழ்த்து விடப்பட்டு தமிழ் தேசத்திலே மலையக தமிழர்களை கூட தேடி தேடி சென்று கொன்று எரித்து அவர்களின் சொத்துக்கள் எல்லாம் உடைமைகள் எல்லாம் அழிக்கப்பட்ட அந்த நாள். அங்கிருந்து அனைத்து தமிழர்களும் தமிழ் தேசம் நோக்கி வடகிழக்கு தேசம் எங்கும் வந்து நிறைந்த நாள். அந்த நாளிலே தமிழர்கள் கொல்லப்பட்டது மட்டுமல்ல, தமிழர்கள் அடைக்கப்பட்டிருந்த தமிழ் தேச போராட்டத்திலே தமிழ் விடுதலை போராட்டத்திலே பங்கு பற்றிய தமிழர்கள் அடைக்கப்பட்ட சிறைச்சாலைகளை கூட காடையர்களை கட்டவிழ்த்து விட்டு அந்த சிறைச்சாலையிலே தமிழர் தமிழ் மக்கள் உண்மையிலே மிக மோசமாக கொல்லப்பட்ட நாள். அந்த நாளிலே தான் குட்டிமணி தங்கத்துரை என்ற தமிழ் தேச விடுதலை விடுதலையிலே பங்கு பற்றிய அந்த இரண்டு இருவரும் மிக மோசமான வன்முறைக்குள்ளாக்கப்பட்டு உயிர் நீத்த நாள். உண்மையிலே அந்த த குட்டிமணி தங்கத்துரை அவர்கள் அந்த வழக்க வழக்காளிகளாக போய் நின்ற நேரங்களிலே இந்த எனது இரு கண்களாலும் எனது உயிர் போனாலும் எனது இரண்டு கண்களாலும் தமிழ் தேசத்தை நான் பார்ப்பேன் என்று சொன்ன அந்த வார்த்தைக்காக உண்மையிலே அவர்களை முதலாவது அவர்களை கொல்லும் போது அந்த கண்ணிலே குற்றி இந்த தமிழ் தேசத்தை பார்க்க போற கண் இதுதானே என்று அவர்களது கண்களை கிழித்த அந்த வரலாறுகள் தமிழ் தேசத்திலே மறக்க முடியாத கண்ணீர் நிறைந்த நாட்கள். உண்மையிலேயே நாங்கள் சிறுவர்களாக இருந்த போதும் அந்த நாட்கள் இச்சை வரை ஒரு கொடுமை நிறைந்த நாட்களாகவே தமிழர் தேசத்திலே அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. அன்று அதற்கு முன்னரும் தமிழ் தேசம் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அன்று ஜூலை இருபத்தி மூன்றாம் திகதி இலங்கை தேசத்திலே தமிழர்கள் துரத்தப்பட்டு நாயாய் அடித்து துரத்தப்பட்டு கப்பலிலே ஏறி வந்த அந்த நாட்கள் தமிழர்களின் வரலாற்றிலே ஒரு கறை படிந்த நாள். அந்த நாள் கருப்பு ஜூலை இருபத்தி மூன்றாக இன்று நாற்பது வருடங்கள் கடந்தும் நான் எங்களால் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆனால் அதற்கான நீதி எங்குமே இச்சை வரை எங்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த நாளிலே கொல்லப்பட்டவர்கள், கொல்ல காணாமல் போனவர்களின் இச்சை வரை அறியப்படாதது கூட ஒரு நினைவுகளாக எங்கள் மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறது. அன்று தொடங்கிய இந்த போர், இந்த வன்முறை, இந்த அட்டூழியம், இந்த அராஜகம், இந்த அடக்குமுறை இச்சை வரை தமிழர் தேசத்திலே குறைந்ததாக வரலாறு இல்லை. எங்களை அடக்கி ஒடுக்கி அழித்து எங்கள் குரல் வலையை நசுக்கி எங்கள் பேச்சுக்களை நிறுத்துவதற்காக பேரினவாதிகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் தமிழினம் சோர்ந்து போகவில்லை. முள்ளிவாய்க்கால் யுத்தத்தில் முடிந்து போய்விட்டது வரலாறு என்று எண்ணிய போதும் அனைத்து தமிழர்களும் மீண்டெழுந்து நாங்கள் எங்கள் தேச விடுதலைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருப்போம். எங்களுக்காக, எங்கள் தேசத்துக்காக கொல்லப்பட்ட அனைவரையும் இந்த நாட்களிலே நாங்கள் நினைவு கூர்ந்து எங்கள் தேச விடியலுக்காய் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். நன்றி, வணக்கம்.